உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்,
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்,
நிறைவே காணப்பட வேண்டும்,
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதனை தர வேண்டும்.
இறைவா உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளைந்திடவே,
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எல்மோ எல்மோ பெருகிடவே,
சமயம் யாவும் தளர்ந்திடவே,
சமயம் யாவும் தளர்த்திடவே,
சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
சத்தியம் என்றும் நிலைத்திடவே,
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே,
அன்பும் அறிவும் கலந்திடவே, அழகில் வையம் கலைத்திடவே, நெறியில்
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதர் வாழ்ந்திடவே, நேர்மை
நெஞ்சில் நிறைந்திடவே.
நேர்மை நெஞ்சில் நிலைத்திடவே,
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்,
நிறைவே காணும் மன வேண்டும், இறைவாக தர வேண்டும்.
இறைவா அதனை தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
வேண்டும்.
நீரும் நிழலும் நலம்புதி வெல்கட்டும் பேரும் புகழும் பெரு வாழ்வும் வரும் திருவும் வாழ்நாளில் வஞ்சம் இல்லாதவருக்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். செந்தாமரை மலர் வீட்டுக்கும் திருமகள் வெயிலில் வருவதற்கு நீரோடு கூடிய நிழல் நிலமெல்லாம் கட்டுக்கட்டாக நிழல் போட்டும் நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழ் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்சொல்லுடைய பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள் ஆகிய அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒன்றை நினைத்தது ஒழுங்கிட்டுண்டாகும் என்று அதுவரை வந்த இதும் ஒன்று நினையாத முன்பு நிறுத்தினருக்கு இணையாளு வீசன் செயல். ஒரு செயலை நினைத்து நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலே கைகூடி வருதல் உண்டு, மாறாகது ஒன்றி நினையாத செயல் தானே அது ஒன்றிலும் உண்டு. அனைத்தும் இணையாளு ஈசன் செயல், என்னால் ஒன்றுமே. அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாகவே இருந்தாலும் என்னை இந்த மேடையில நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களை எல்லாம் ஈசனாகவும் கடவுளாக நினைந்து அடியினை ஏற்று தாங்கி நடித்துக் கொடுக்கும் கதாபாத்திரத்தில் பிழையிருந்தால் அடியினை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த வணக்கம் இல்லை. அது மட்டுமில்லாது என்னை இந்த கிராமத்துக்கு வரவழைத்த இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அருமையின் அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்தக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு அருமையான ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பு சார்ந்த உறவுகளுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்து நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு ஏற்பாடு செய்த விழாக்குழு அனைவருக்கும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள். வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம். நாரதர் கூறியது போல் நாம வேடுவனாக மாறி இந்த வனத்திற்கு வந்து விட்டோம். இந்த அடர்ந்த வனத்திலிருந்து ஆட்கள் நடமாட்டம் சத்தம் எதுவும் ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம். ஆளுலம் சோ, ஆளுலம் சோ, ஆளுலம் சோ, ஆளுலம் சோ என்று ஆயிட்டுக் கொண்டிருக்கிறாள் இந்த குரலுக்கு சொந்தக்காரி. யாராக இருக்க வேண்டும்? ஆகு வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த மனிதனுடைய மனதில் பாத்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அதை உணர்வுடைய தன்மை வருமா. எப்படி அந்த மூன்று இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மருத்துவமனை, இன்னொன்று எங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிறைச்சாலை, இந்த மூன்றாவது ஒரு இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இந்த மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு.
எங்க? ஆமாம்மா, எரிக்கிறது ஏற்கனவே புதைக்கிறது.
என்ன காரணம் அப்படின்னா, ஆமா, ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன வேண்டுகோளா இருக்கிற இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்கிறியா, அவங்களாவது கொஞ்சம் காதுல கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, ஆமா நறுக்குன்னு கேளுங்க, வா திட்ட சொல்றீங்களா?
நாலு பேர் இருந்தாலும் நறுக்குன்னு கேளுங்க.
அப்படி இல்லைங்க, சொல்ல வேண்டிய விஷயம் கொஞ்சம் கவனமா கேட்டுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் எல்லாருக்குமே.
இந்த ஐயா உட்காந்து பார்க்குறாங்க, அவங்க கேட்டுக்கிடுவாங்க.
எல்லோருக்குமே கேட்டுக்கோ, எல்லாருமே முக்கியமான விஷயம் தான். என்ன விஷயம்னா, இன்னைக்கு அவசரமான உலகத்துல காலையில பரபரப்பா எந்திரிச்சு ஓடிடுறோம். எதுக்காக ஓடுறோம் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கணும் நோக்கத்தோட ஓடிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்ப ரெண்டு பேரும் அதுக்கு தான் ஓடுறாங்களா?
அவங்க ரெண்டு அதுக்கு தான் ஓடிட்டு இருக்கிறாங்க,
ஓ, பணத்துக்காக தான் ஓடுறாங்க.
எப்பா சம்பாதிக்க சம்பாதிக்க போறீங்களா ரெண்டு
அதுக்கு தான் ஓடிட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, போய்
பேரும்?
அதுதான் உண்மை.
போயிட்டு வாங்கப்பா.
ஆமா, பணத்தை சம்பாதிக்கணும் நோக்கத்தோட ஓடிட்டு இருக்க நாம தன்னுடைய உடல்நிலையை கவனிக்க மறந்துடும். ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்குடைய நாகரிகத்துல ஒரு வீட்டுல நாலு ஆண் பிள்ளை இருந்தாலும் நாலு பேத்துக்குமே ஒரு வாகனங்கள் உண்டு, இரண்டு சக்கர வாகனங்கள்.
எங்க எங்க வீட்டுல நாலு ஆம்பளை பிள்ளை.
ஆமா ஆமா ஆமா, அந்த அளவுக்கு வசதி பெருகிடுச்சு.
நாலு பேத்துக்கு வண்டி இருக்கா, வசதி பெருகிருச்சு. ஆனா பணம் காசு வசதி இல்லாம இருந்தாலும் கூட எப்படியா இருந்தாலும் கடன் உடனே வாங்கியாவது ஒரு வாகனத்தை வாங்கிடுறோம்.
ஆமாம்,
ஆனா சரியான முறையில அதை பயன்படுத்துறோமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
பயன்படுத்தணும்.
ஏன்னா இன்னைக்கு சின்ன பசங்களா இருக்கிறாங்க.
ஆமா
ஏன்னா வீட்டுல சின்ன பசங்க இருக்காங்க, ஒரு கடைக்கு போனா இப்ப வண்டி எடுத்து போனா வண்டி இருந்தா தான் போறான்.
ஆமா,
ஆனா வண்டியில போறக்கூடிய பையன் கவனமா போறானா பாதுகாப்பா போறானா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
தயவு செஞ்சு வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாருமே இருக்கிறீங்க, எல்லா வீட்லயுமே பிள்ளைங்க இருக்கிறாங்க, வண்டியை பெண்கள்லாம் வாகனங்கள் ஓட்டுறாங்க, வர எடுத்துக்கிற விஷயம் தான். ஆனா அந்த கவனமா ஓட்ட சொல்லி சொல்லிக் கொடுங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்படி தயவு செஞ்சு வாகனத்துல போறவங்க பாதுகாப்பு கவசம் அணிஞ்சிட்டு போங்க. வண்டியில போறப்ப இந்த கைபேசி பேசிட்டு போகாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்படி நம்ம கைபேசி பேசிட்டு போற நேரத்துல ஏதோ ஒரு பின் நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் எப்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி ஏதோ ஒரு விபத்து ஆகி போச்சுன்னா, ஆமா அப்படிதான் போட்டுக்கணும், அப்படிதான் போட்டு போகணும்.
பாதுகா பாதுகாப்பு கவசம்னா இதுதான். போட்டு போடும்.
அதுதான் பாதுகாப்பு கவசம்.
அப்பதான் வெளியில யாருக்கும் தெரியாது முகம்.
யாருக்கு தெரியாதா? இல்ல முகம் தெரியாம இருக்கு நமக்கு பாதுகாப்புங்க. ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க, தலைக்கு மாட்டுறதை விட வாகனத்துல முன்னாடி வச்சுட்டு போயிடுறாங்க.
எதுக்காக
முன்னாடி காவல்துறை இருந்தா மட்டும் தான் எடுத்து தலையை கவுத்துக்கிறது.
அப்படி இல்லைங்க, அந்த கண்ணாடி உடைஞ்சிடக்கூடாதுன்னு.
ஓ, கண்ணாடி உடஞ்சிடக்கூடாது,
ஏன்னா அது இருந்தா தான் பின்னாடி என்ன நிலைமை தெரிஞ்சுக்கலாம்.
அது வேறையா?
அதுக்காக தான் அந்த கண்ணாடிக்கு போட்டுக்கிட்டு வர்றோம், சும்மா விவரம் இல்லாம போடல.
ஏங்க அது வண்டியில இருக்க ஒரு கண்ணாடியில பார்த்தா பின்னாடி வரக்கூடிய வாகனம் வருதா இல்ல நமக்கு தெரிஞ்சு போயிருங்க. முன்னாடி நமக்கு பாதுகாப்பு பூச்சி அடிக்காம இருக்கிறதுக்காக இருக்கு இல்லையா? ஆனா தயவு செஞ்சு பாதுகாப்பு கவசம் அணிஞ்சிட்டு போங்க. அப்படி போறப்ப இல்ல கைபேசி பேசிட்டு போறோம், நம்ம பேசும்போது கவனமா எங்க இருக்கும் அப்படின்னா, அங்க வீட்டுல யாரு பேசிட்டு இருக்காங்களோ அவங்க கூட தான் கவனமா இருக்கும்.
ஆ
கண்டிப்பா
ஆமாம்
எதுக்கூடிய வாகனங்கள் எப்படி வருது, நாம எப்படி போகணுங்கிற சிந்தனை இருக்காது. அப்படி போறப்ப ஏதோ ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டுச்சு வச்சுக்கல, எங்க கொண்டு போவாங்க? மருத்துவமனை கொண்டு போயிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
மருத்துவர்கள்லாம் பரிசோதனை பார்த்த பிறகு, ஐயா எங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா நாம அவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்போம்?
என்ன கேட்போம்?
ஐயா எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஆளா இருந்தா மட்டும் போதும், உயிரை காப்பாத்தி கொடுங்க.
ஆ
அந்த ஒரு வார்த்தை சொன்னா போதும்.
கண்டிப்பாக.
ஆமா, உயிரை மட்டும் காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆமா, அந்த ஒரு உயிரை காப்பாத்திட்டு பத்து பத்து பேர் உயிரை எடுத்துருவாங்க.
என்ன காரணம் அப்படின்னா, அப்ப அது வேற உண்மைதான்.
அதான் நினைக்க மாட்டேன்.
ஒரு உயிரை என்ன காரணம் அப்படின்னா, பணத்தை எந்த வழியில எப்படி வேணாலும் சம்பாரிச்சு விடலாம்.
ஆமாமா,
ஆனா இந்த உயிர் பயிற்சி சம்பாதிக்க முடியுமா? முடியாது. வேறு ஒரு உயிர் வேணா உற்பத்தி ஆகலாம், ஆனா இதே குணமனதோட அந்த உயிர் கிடைக்குமா?
அந்த வயசுல கிடைக்காது.
கிடைக்காது. அதனால தயவு செஞ்சு வாகனத்துக்கு போறவங்க மிக கவனமா போங்க. இதெல்லாம் எங்க யோசிக்க தோணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் எத்தனை நேரம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஹெல்மெட் போட்டு போங்க.
மருத்துவமனையில அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. மருத்துவமனையில பணத்தை விரயமா செலவு செய்யப்படுது. எத்தனை பேர் சொன்னாங்க கொஞ்சம் கவனமா தான் போயிருக்கலாமோ அப்படிங்கிற விஷயம் அங்கதான் போனதுக்கு பிறகு தான் வரும்.
அப்ப நினைச்சு பார்த்து என்ன புண்ணியம்,
ஒண்ணுத்துக்காக படல. அதனால அதுக்கு முன்னதாவே நினைச்சு பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். இந்த இரண்டாவது ஒரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா?
இன்னொரு விஷயம், ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டியை வாங்கிடலாம்.
என்ன விஷயம்? வாங்கி போடலாம்.
ஆ பைக் பைக்கு வாங்கிடலாம்.
ஆமா வாங்கிடலாம்.
பல கோடி ரூபா போட்டாலும்.
கோடி எத்தனை கோடியே கொடுத்தாலும் அந்த உசுறு போட உசுறு வாங்க முடியுமா?
வர முடியாது இல்ல, வாங்க முடியாது. அதனாலதான் இருக்கிற கொஞ்சம் காலம் வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். இரண்டாவது ஒரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா, சிறைச்சாலை. ஒரு மனிதன் கோபமா இருக்கும் பொழுது ஐயா கொஞ்சம் பொறுமையா இருப்பா, பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன வச்சுக்க கேட்க மாட்டாங்க. அப்பதான் இன்னும் கோபம் அதிகமாகும். நீ யார் என்ன தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் கோபம் அதிகமா இருக்கும். நல்லபடியா போயிட்டு வாங்க, பார்த்து பாதுகாப்பா போங்க.
ஆமாம், நீங்கள் நீங்களும் ஹெல்மெட் போடுங்க.
குளிர் நேரம் வேற, சிறப்பு. நல்லபடியா போயிட்டு வாங்க, அடுத்து சந்திப்போம். அப்படி ஏதோ ஒரு கோபமா இருக்கும் பொழுது ஐயா இது பொறுமையா இருப்பா, பேசி தீர்க்கலாம் அப்படின்னா அப்பதான் இன்னும் கோபம் அதிகமா இருக்கும். அப்படி அந்த கோபத்துல ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலேன், காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
காவல்துறை கைது பண்ணிட்டு போன பிறகு எங்க வச்சிருப்பாங்க? சிறைச்சாலையில வச்சிருப்பாங்க.
ஆ வேலூர்
சிறை ஆஹ் வேலூர் ஜெயில அங்க மட்டும் தான் இருக்கா?
அதானே.
ஆஹ் எல்லா பக்கமே இருக்குது, அது உண்டு.
மதுரை ஜெயிலு, மதுரை ஜெயிலு
அப்படி கொண்டு அங்க வச்சிருக்கும் பொழுது அங்க போன பிறகுதான் அவருக்கு என்ன நினைக்க தோணுமா, கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருக்கலாமோ. எத்தனை பேர் சொன்னாங்க பொறுமையா இருப்பா பொறுமையா இருப்பானு, நம்ம கேட்கலையே.
கேட்டா தானே.
கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தோம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு வீட்டுல மனைவி மக்களோடு நண்பர்களோடு உறவினர்களோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிக்க தோணுமா. ஏன்னா அங்க போன பிறகுதான் அத்தனை சித்திரங்கள் அணிஞ்ச பிறகுதான் நமக்கு வெளியில இருக்க மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் அப்படிங்கிற உணரக்கூடிய தன்மை எங்க வரும்?
ஆ,
அந்த இடங்களுக்கு போன பிறகுதான் வரும். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம பொறுமையா இருந்தோம்னா கேட்பாங்களா?
அங்கே போனா தான் தெரியும்.
கேட்க மாட்டாங்க. இந்த மூன்றாவது ஒரு இடம் சொன்ன பாத்தீங்களா, இந்த மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு.
என்னது? ஆஹா,
ஒரு மனுஷன் உருடு இருக்கும் பொழுது எத்தனையோ பொன் பொருளை சேர்த்து வச்சிருக்கலாம், எத்தனை இடங்கள் வாங்கி போட்டிருக்கலாம், எத்தனை வீடு வாசல்ல கட்டி வச்சிருக்கலாம், கோடி கோடியா கூட பணம் வச்சிருக்கலாம்.
கோடி கோடியா வச்சிருக்கலாம்.
யாரு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாதாலும் கூட ஒரு வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளலா கூட இருக்கலாமே.
ஆமா
ஆனா அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் இருந்துட்டான்னு வச்சுங்களேன், வெறும் ஆளாதான் கொண்டு போடுவான். ஆனா அப்படி கொண்டு போய் போட ஒரு இடத்துல சுத்தி இருக்கணும் என்ன பேசிக்குவாங்களா, எப்போ எவ்வளவு பெரிய மனுஷையா, அங்க எவ்வளவு இடம் வாங்கி போட்டிருக்கிற, இங்க எவ்வளவு செல்வாக்கு இருக்கு, நகரில் எத்தனை பேர்த்த வாழ வச்சாரு,
ஆமா, இவ்வளோ கோடி கோடியா பணம் வச்சிருக்கேன், கோடி கோடியா பணம்.
கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறாரு. ஆனா எல்லா இருந்து எதுக்கே ஆகுது, வெறும் ஆளா தானே கொண்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி எங்க அந்த மயானத்துல பேசிக்குவோம். ஆனா அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டுன்னு வச்சுக்கல, ஐயா ஏன் வரப்பையா நீ வெட்டி சேர்த்துக்கிட்ட, நீ தானே வெட்டி சேர்த்துக்கிட்ட, உன்னை உண்டுல நாக்கிறேன் பாரு அப்படி பேசக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கிறது?
நீயா?
இந்த மனிதனுடைய மனநிலைக்கு உண்டு. மனமொரு குரங்கு அப்படிங்கிறது போல இடத்திற்கு இடமாகப்பட்டது இந்த மனிதனுடைய மனநிலையாகப்பட்டு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆக யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இருக்க போறது இந்த கொஞ்ச காலம் தான். இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச காலகட்டத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொண்டு உள்ளன்போடு இருப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த வணக்கப்பட
வணக்கம்.
கல்லால் இதயம் வைத்து கடும் விசத்தால் கல் அமைத்து
கணக்கில்லா பொய்களுக்கு காரணமாய் நான் கமண்டு
கள்ள உருவம் வைத்து
பொண்ணுக்கோள் கை சேர்த்து
நல்லவரென்று சிலரை
நடமாட விட்டு நடா. ஆ, காதலுக்கு நாலு கண்கள்,
கள்வனுக்கு இரண்டு கண்கள்,
காதலுக்கு நாலு கண்கள்,
கள்வனுக்கு இரண்டு கண்கள்,
காமுகரின் உருவத்திலே,
கண்ணும் இல்லை காதும் இல்லை, காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காமுகரின் உருவத்திலே காதலுக்கு நாலு கண்கள்.
வேதம் இல்லை என்பார், வேதாந்தம் பேசிடுவார். வேதாந்தம் பேசிடுவார், பெற்றவளை தாய் என்பார், மற்றவரை பேய் என்பார்.
பெற்றவரை தாயென்பார், மற்றவரை என்பார்.
காதல் அறம் என்பார், கற்பின் பிள்ளை என்னவென்பார்.
பாடல் அறம் என்பார், காதல் அறம் என்பார், கற்பின் இல்லை என்னவென்பார்.
கற்பின் பிள்ளை என்னவென்பார்.
வேதை
கண்கள் மாந்தரிதை கடைசி வரை அறிவதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்,
கள்வனுக்கு இரண்டு கண்கள்,
காமுகரின் உருவத்திலே,
கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காமுகரின் உருவத்திலே,
கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காதலுக்கு நாலு கண்கள்.
நீதியின் எதிரிகள் நிலை மாறி திரிபவர்கள்.
நீதி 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 நெறிகள் நிலை மாறி திரிபவர்கள்
எதிரிகளாய் மாறி திரிபவர்கள். பாதையில் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை.
பாதையில் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை.
பாதகம் கொஞ்சம் இல்லை, பண்பும் இல்லை முறையும் இல்லை.
பாடகம் கொஞ்சமில்லை, பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை முறையுமில்லை.
பேதை பெண்கள் இதை பெரும்பாலும் உணர்வதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்,
கள்வனுக்கு இரண்டு கண்கள்,
காமுகரின் உருவத்திலே,
கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காமுகரின் உருவத்திலே,
காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காதலுக்கு நாலு கண்கள்.
காதலுக்கு நாலு கண்கள். யார் ஒரு ஆடவனும் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அண்ணபடி சந்திக்கலாம். போகுவார் போகுவார் போகுவார். மழை சார நேரிடும். போகுவார் போகுவார்.
யார் நீ முதல்ல?
ஏங்க வந்தோன்னு மிரட்டுறீங்க? நான் பயந்த சுபாவம் உள்ளவன்.
அப்படியா?
ஆமாங்க.
இந்த பணியில என்ன பதத்தை போய் கத்திக்கிறீங்க? என்ன பதத்தை போய் கத்திக்கிறீங்க?
பணியில பதத்தை போய் கட்டி பிடிச்சிருக்கா
பதத்து கத்திக்கிறீங்க என்ன?
கத்திக்கிட்டு இருக்கனா? எனக்கு சொந்தமான மான்குடி உள்ள போயிடுச்சுங்க. அதை எட்டி பிடிக்கலான்னு பார்த்தனா எதை காட்டுறது?
காட்டுமா பாத்துட்டு போங்க. மான் இல்லைன்னு, மான் இல்லைன்றத காட்டு.
என்னமா பண்ண போறீங்க? மான் இங்கேயா வந்துருச்சு. தங்களை வனத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சுங்க.
வனத்துக்குள்ள மானெல்லாம் இல்லை ஐயா.
வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க.
வரல வரல.
இங்க பாருங்க, நீங்க ஏதோ முக்கியமான வேலையா இருந்திருப்பீங்க போல, அதான் நான் எனக்கு சொந்தமான மாடி வந்தது நீங்க பாக்கல.
ஆஹா, எங்களை பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கீங்க.
சரிங்க.
நீங்க போட்டா நூறு மாடு மடி இருந்து விழுகும்.
ம் போட்டாவா?
ஆனா எங்க இடத்துல மாடு கிடையாது.
எங்கெங்க மயிலே வேணா எங்க இடம் போடுறது? அப்படி இல்லைங்க.
மல்லாங்க கூட புடுங்கணும்.
எத இங்க பாருங்க, தவறா பேசாதீங்க. எனக்கு அப்படி பேசிலாம் பழக்கமே இல்ல. ஆமா
எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், ஏதோ தேடி வந்திருக்கீங்க, தலைவிட்ட கேட்போம்.
சரி சொல்லுங்க. ஆமாங்க, அழைத்து வாருங்கள், பார்க்கலாம்.
அண்ணா மஞ்ச குளிச்சே அள்ளி மஞ்ச குளிச்சே அள்ளி முடிச்சு எட்டி முடிக்க மெல்ல சிரிச்சு இச்சோட்டு குஞ்சுகளா வாய் குருத்திகளா மாமே மச்சான் தேடி பூடி.
இளவால தண்டுகளா.
மஞ்ச குளிச்சே அள்ளி முடிச்சு எட்டி முடிக்க மெல்ல சிரிச்சு வாராரையா மன்னாரே வருஷம் போனா குடிப்பாரு. வயசு பொண்ணை கண்டாக்கா வள்ளி நெஞ்சு சிரிப்பாரு. வாராரையா மன்னாரே வருஷம் போனா குடிப்பாரு. வயசு பொண்ணை கண்டாக்கா வள்ளி நெஞ்சு சிரிப்பாரு. பொன்னையா
வாசம் என்னையா?
பொன்னையா வாசம் என்னையா கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு பாறையா. இல்லையா இல்லையா சேலை கட்டி கொள்ளையா.